Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பீக்கங்காயை வச்சு ஒரு ஒரு கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். நான் ஒரு கால் கிலோ அளவு பீக்கங்காயை தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வாணலை வச்சு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுனால எண்ணெய் குக்கிங் ஆயில் விட்டு ஜீரகம் தாளிச்சிட்டு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு கத்திரிக்காய், நாலஞ்சு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, க்ளீன் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காய் தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த பீக்கங்காய், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு கால் இஞ்சி சைஸுக்கு இஞ்சியை தட்டி வச்சுருக்கேன் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டுருக்கு பார்த்து போடு. கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், பீக்கங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை,
அப்போ மதியம் சாப்பிட்டானா
ஒரு மூணு நிமிஷம் பீக்கங்காய் நல்லா வதங்கிச்சு. தண்ணி நான் ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு குக்கரை மூடி நல்லா ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டு வேக விட்டு எடுக்கணும்.
ம்.
பீர்க்கங்காய் நல்லா மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. மத்து இருந்தால் மத்தை வச்சு நல்லா கடையலாம். மத்து இல்லாட்டி தண்ணியை எடுத்துட்டு காயை மட்டும் மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி இல்லாமல் வெறும் வேக வச்ச பீக்கங்காய், கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம். மத்து இருந்தால் மசிக்கலாம், மத்து இல்லாட்டி மிக்ஸி ஜாரில் விட்டு ஒரே பல்சில் போட்டு ஒரு அடி அடிக்கணும். பல்சில் போட்டு அடித்து வச்சு அந்த பீக்கங்காய் வேக வச்சு தண்ணியில் ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி சூப்பரான பீக்கங்காய் கிரேவி சாதத்தோடு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப்.